கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் இருபதாம் அதிகாரத்திலே இருபத்தி ஐந்தாவது வசனம். மற்ற சீஷர்கள் கர்த்தரை கண்டோம் என்று அவனுடனே சொன்னார் சொன்னார்கள். அதற்கு அவன், அவருடைய கைகளில் ஆணிகள் உண்டான காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விரலை விட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டால் ஒழிய விசுவாசிக்க மாட்டேன் என்றான். எனது அன்பு இறை மக்களே, யோவான் நற்செய்தியாளர் எப்போதுமே உயிர்த்தெழுதலை மிக தெளிவாக எழுதியிருப்பதை நாம் நன்கு அறிவோம். அதிலே கடைசி இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே தோமாவை பற்றி இப்போது நான் வாசித்த வசனம். தோமா அவர்கள் இல்லாத நேரத்திலே சீடர்கள் ஒரு அறை வீட்டுக்குள் அடங்கியிருந்த போது இயேசு கிறிஸ்து சீடர்களுக்கு காட்சி கொடுத்ததை பார்த்தார்கள். தோமா அவர்கள் வெளியே சென்று வந்தவுடனே சீடர்கள் அந்த காட்சியை பகிர்ந்து கொண்டார்கள். ஆனால் தோமா அவர்கள் அதை நம்பவில்லை. நான் அவருடைய விலாவிலே என் விரலை போட வேண்டும், அவருடைய காயத்தை நான் நேரடியாக பார்க்க வேண்டும் என்பதெல்லாம் சீடர்கள் சொன்னதை நம்பாமல் இப்படிப்பட்ட அவிவிசுவாசத்தை வெளிப்படுத்தின தோமாவை இங்கு பார்க்க முடிகிறது. இதிலிருந்து நாம் இந்த வசனத்தின் மூலமாக, இந்த தோமா மூலமாக, இந்த சீடர்கள் மூலமாக நாம் எதை தெரிந்து கொள்ளுகிறோம், சிந்தனையாக எடுத்துக் கொள்ளுகிறோம் என்று சொன்னால், தோமாவை போல இப்போதும் நம்பாத கிறிஸ்தவர்கள் சபையில உண்டு, சமுதாயத்தில் உண்டு. ஆனால் அதைவிட மேலாக தோமாவை பாராட்ட வேண்டும் என்றால் அவர் ஏற்பட்ட சந்தேகத்தை தீர்த்து கொள்ளுகிறார். அதுபோல நாமும் பல நேரங்களிலே அவிவிசுவாசம் ஏற்படுவது மட்டுமல்ல, அதை ஏன் இந்த அவிவிசுவாசம் வருகிறது என்பதை சரி செய்து கொள்வது நல்லது. அது உண்மை. அதை ஆராய்ந்து பார்க்கணும். அது எப்படி, அது நடந்ததா நடக்கலையா, போனதா போகலையா, அவர் உயிர் தெழுந்தாரா உயிர் தெழவில்லையா, இடையில என்ன நடந்தது என்பதெல்லாம் ஆராய்ந்து பார்த்து யோசித்து தெளிவுபடுத்திக் கொள்வதும் அதுவும் மிகச் சாலச் சிறந்தது. எனது அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் இந்த வசனத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளுகிற சிந்தனை, ஆண்டவர் உயிரோடு எழுந்தார், உயிரோடு இருக்கிறார், நம்மை நடத்துகிறார். அந்த மாபெரும் விசுவாசத்தை, அசைக்க முடியாத விசுவாசத்தை, உறுதியான விசுவாசத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.